Thaiveedu, Nov 2025. காற்றாலைகளோடு கம்புசுற்றும் கனவான்கள். எழுதியவர் தே. ஞாலசீர்த்தி meenilankco. வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தொடக்க குறிப்புகள். மன்னாரில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள காற்றாலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். அம்மக்கள் மீதான போலீசாரின் வன்முறை வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. போராடுவது மக்கள் உரிமை என்பதை தொடர்ச்சியாக பாராளுமன்றிலும் அதற்கு வெளியிலும் சொல்லி வந்த JVPயினர் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். இந்த மக்கள் போராட்டங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக செய்யப்படுகின்றன என அரச ஆதரவாளர் தரப்பு குற்றம் சுமத்துகிறது. இன்னொரு அரச ஆதரவு குழுவினர் இதை கிறிஸ்தவ மதக்குருமார்கள் முன்னின்று நடத்துவதாகவும் இது மேற்குலக சதி என்றும் சாடுகிறார்கள். இன்னொரு தரப்பினர் காற்றாலைகள் சூழலுக்கு பாதிப்பில்லாதவை, அவை மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் தூய்மையானது, எனவே இதனை எதிர்ப்பவர்கள் சூழலின் எதிரிகள் என கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த காற்றாலை திட்டத்தை அதானி நிறுவனம் செய்யவில்லை, உள்ளூர் நிறுவனமே செய்கிறது. எனவே இதை எதிர்க்க தேவையில்லை என இன்னும் சிலர் தெரிவிக்கிறார்கள். இவ்வாறு சமூக வலைத்தளங்களில் மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் ஏராளமான கருத்துக்கள் கொட்டி கிடக்கின்றன. அத்தகவல்களின் உண்மை தன்மையும் தரவுகளின் பெறுமதியும் ஐயத்திற்குரியது. காற்றாலை திட்டத்திற்கு ஆதரவாக ஒரு தொகுதி கனவான்கள் களமிறங்கியுள்ளார்கள். அவர்கள் அறஞ்சார் உயர் நிலைப்பாட்டை எடுப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் காற்றாலை திட்டத்தை ஆதரிப்பதோடு மக்கள் போராட்டங்களை இழிவுபடுத்துகிறார்கள். எங்களுக்கு மின்சாரம் தேவையில்லையா? மன்னாரில் நடைமுறைப்படுத்தப்பட்ட முன்னைய காற்றாலை திட்டத்தை ஏன் எதிர்க்கவில்லை? இப்போது மட்டும் ஏன் எதிர்க்கிறார்கள்? காற்றாலை திட்டத்தின் பலன்கள் பற்றி மக்களுக்கு தெரியாது, மக்கள் பிழையாக வழிநடத்தப்படுகிறார்கள் போன்ற வினாக்களையும் கருத்துக்களையும் இவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். இதன் மூலம் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு தமது ஆதரவை வழங்கி தவறுகளுக்கு வெள்ளையடிக்கிறார்கள். மக்கள் போராட்டங்களுக்கு எதிராக கம்பு சுற்றும் கனவான்கள் இவ்வளவு காலமும் எங்கே போனார்கள் என்ற கேள்வியை எழுப்புவது முக்கியமானது. போருக்கு பின்னரான நாட்டின் வடபகுதியில் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து புதுப்பிக்கத்தக்க சக்தி முயற்சிகளும் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது. மக்கள் எதிர்ப்பை வன்முறையாலும் இராணுவ வலிமையாலும் அடக்கியே அத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன என்ற உண்மையை இங்கே சொல்லியாக வேண்டும். இத்திட்டங்களுக்கு மக்களிடம் ஆதரவை பெறுவதற்கு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். இதை விரிவாக பார்க்கலாம். அதேவேளை மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்தை வெறுமனே தூய மின்சாரம், தேசிய நலன், மேற்குலக சதி, பிழையான வழிகாட்டல் போன்ற ஒற்றை பரிமாண அடிப்படைகளில் அணுகுவது தவறானது. போருக்கு பின்னான சமூகங்கள் தொடர்ச்சியாக புறக்கணிப்பை எதிர்நோக்கி வருகின்றன. இதற்கு இலங்கையின் வடக்கில் உள்ள மக்களும் விலக்கல்ல. அவர்கள் தாங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நினைக்கிறார்கள். அவர்களது நிலங்கள் சூறையாடப்படுவதாக அஞ்சுகிறார்கள்.
வாழ்வாதாரங்கள் கேள்விக்குறியாவதாக அச்சப்படுகிறார்கள். இவை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். எந்தவொரு அபிவிருத்தி திட்டமும் மக்களுக்கானதே. ஆனால் மக்கள் அதை தமக்கானதாக உணர வேண்டும். அந்த எண்ணத்தை உருவாக்கும் பொறுப்பு அரசினுடையது என்பதனை நாம் மறந்துவிடலாகாது. இந்த பின்புலத்திலேயே மன்னார் காற்றாலை விடயம் தொடர்பாக சில விடயங்களை கள அனுபவங்களின் வழி இக்கட்டுரை பகிர்ந்து கொள்கிறது. தம்பபவனி காற்றாலை திட்டம். இலங்கையின் மிகப்பெரிய காற்றாலை திட்டமான தம்பபவனி காற்றாலை திட்டம் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் கடன் உதவியின் வழி 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மன்னாரில் திறந்து வைக்கப்பட்டது. இது 106 மின்சாரத்தை உற்பத்தி செய்ய வல்லது. இந்த திட்டம் தொடர்பில் 2014ஆம் ஆண்டு முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட போது மன்னாரில் 375 ஆறு மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் வகையில் 3 கட்டமாக காற்றாலைகள் நிறுவப்படும் என்றும், முதற்கட்டமாக 106 உற்பத்தியும், இரண்டாம் கட்டமாக 150 ஆறு உற்பத்தியும், மூன்றாவது கட்டமாக 125 ஆறு உற்பத்தியுமாக திட்டமிடப்பட்டுள்ளது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக காற்றாலைகள் நிறுவும் பணிகள் 2016 தொடங்கின. இத்திட்டத்தின் கதையை விளங்கிக் கொள்வது தற்போதைய மக்கள் எதிர்ப்பை விளங்கிக் கொள்வதற்கு உதவும். மன்னாரில் காற்றாலை திட்டம் ஒன்று வரப்போகிறது என்று 2016ஆம் ஆண்டளவில் மக்கள் கேள்விப்பட தொடங்கினார்கள். மக்கள் அதை பயனுள்ள அபிவிருத்தி திட்டம் என்ற வகையிலேயே நோக்கினர். குறிப்பாக மன்னாரில் அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டுக்கும் மின்தடைக்கும் இந்த அபிவிருத்தி திட்டம் தீர்வாக இருக்கும் என்று நம்பினார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அரசு தனியார் காணிகளை காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் கையகப்படுத்தியமையானது இத்திட்டம் குறித்த பல கேள்விகளை எழுப்பியது. இத்திட்டத்திற்கு தேவையான 145.64 ஹெக்டேயர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இதில் பெரும்பான்மையானவை தனியாருக்கு சொந்தமான காணிகள். இந்த காணிகள் சந்தை விலையில் அல்லாமல் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விலையிலேயே வாங்கப்பட்டன. இந்த காணி சுவீகரிப்பில் ஒரு பாரிய சிக்கல் இருந்தது. இந்த நிலங்களில் இருந்து மக்கள் 1990களில் நடுப்பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 2 தசாப்த காலத்திற்கு பிறகு மக்கள் இப்பகுதிக்கு மீண்டனர். இந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்களின் 3ஆம் தலைமுறையே இப்போது இந்நிலங்களுக்கு உரியவர்கள். ஆனால் குறித்த நிலங்களிற்கு தனித்த உரிமையாளர் கிடையாது. எனவே காணி சொந்தக்காரர்களில் பலர் உயிருடன் இல்லை. இதனால் காணி சுவீகரிப்பை எதிர்க்கவும் முடியவில்லை, இழப்பீட்டை பெறவும் முடியவில்லை. இந்த நிலங்கள் மக்களுடனான கலந்துரையாடல் இன்றியே கையகப்படுத்தப்பட்டன. குறித்த காற்றாலைகள் இயங்கத் தொடங்கி 5 ஆண்டுகள் முடிவடைந்துவிட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இணையதளத்தில் இது தொடர்பாக கிடைக்கின்ற ஆவணங்கள் காணி சுவீகரிப்பு மக்களை பற்றி கவலைப்படாத ஒன்றாக இருந்தது என்பதை விளக்க போதுமானது. குறித்த காற்றாலை திட்டத்தின் மீள் குடியமர்வு திட்டம், அதாவது ரீசெட்டில்மெண்ட் பிளான், 2021 செப்டம்பரிலேயே இறுதி செய்யப்பட்டது. அதாவது காற்றாலைகள் அமைக்கப்பட்டு அவை பயன்பாட்டுக்கு வந்து 10 மாதங்களின் பின்னர்.
இது யாருடைய தேவைகள் முன்னிலைப்படுத்தப்பட்டன என்பதை புரிந்து கொள்ள உதவும் ஒரு குறிகாட்டி மட்டுமே. இந்த திட்டத்தின் சூழலியல் சிக்கல்கள் குறித்து ஏராளமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை கணிப்பில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இலங்கை மின்சார சபையே இந்த தாக்க மதிப்பீடுகள் அனைத்தையும் மேற்கொண்டது. இந்த தாக்க மதிப்பீடுகள் மேம்போக்கானவை. இவை உண்மையான கள நிலவரத்தின் பிரதிபலிப்பல்ல. அதேவேளை இந்த திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ள அரசு நிறுவனங்களும் பிரதேச சபைகளும் இத்திட்டத்தின் ஆழ அகலங்களை அறிந்து அவற்றை வழங்கவில்லை. இத்திட்டம் ஏற்படுத்தியுள்ள பாதிப்புகள் விரிவான ஆய்வுக்கு உட்படுத்தப்படவில்லை. இது துரதிர்ஷ்டமானது. குறிப்பாக இவை ஏற்படுத்திய சமூக பொருளாதார தாக்கங்கள், சூழலியல் சிதைவு, காற்றாலையின் ஒலி ஏற்படுத்தும் சிக்கல்கள் ஆழமான ஆய்வுக்குரியனவாக இல்லை. அதேவேளை இந்த காற்றாலைகள் பறவைகளுக்கு ஏற்படுத்தும் தாக்கங்கள் விரிவான ஆய்வுகளுக்கு உட்பட்டுள்ளன. அவை குறித்து இலங்கையின் பறவையியல் ஆய்வாளர்கள் விரிவாக பதிவு செய்துள்ளனர். இந்த குறிப்புகள் இத்திட்டம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சூழலியல் தாக்க மதிப்புகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை காட்டி நிற்கின்றன. முன்னாள் போர் வலயங்களில் புதுப்பிக்கத்தக்க சக்தி. போருக்கு பிந்தைய இலங்கையின் வடக்கில் ஏராளமான புதுப்பிக்கத்தக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளன. ஆனால் அது குறித்து யாரும் கவலைப்படுவதாக தெரிவதில்லை. மறவன் புலவில் ஏற்படுத்தப்பட்ட காற்றாலைகள் பலத்த மக்கள் எதிர்ப்புக்கு மத்தியில் உருவானவை. இன்று பூநகரியில் உருவாகவுள்ள புதுப்பிக்கத்தக்க சக்தி முயற்சிகளையும் மக்கள் எதிர்க்கிறார்கள். ஆனால் இவற்றுக்கு தேவையான கவனம் கிடைப்பதில்லை. இந்த மக்களை சாந்தப்படுத்தி இத்திட்டங்களை மக்களிடம் திணிக்கும் வேலையை துறைசார் பேராசிரியர்கள் முதல் சமூக தலைவர்கள் வரை அனைவரும் செய்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் இந்த திட்டங்களை மக்கள் ஏன் எதிர்க்கிறார்கள், அதற்கான காரணம் என்ன போன்ற வினாக்கள் வினவப்படவும் இல்லை, ஆராயப்படவும் இல்லை. இம்மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அரசியல்வாதிகள் குறித்த விடயத்தில் தொடர்ந்தும் மௌனம் காக்கிறார்கள். இந்த பின்புலத்திலேயே புதிதாக அமையவுள்ள மக்கள் எதிர்க்கிற காற்றாலை திட்டம் குறித்து பேச வேண்டியுள்ளது. எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான உரிமை மக்களுக்கானது. அதை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. அரசாங்கமும் அதன் ஆதரவு கனவான்களும் சொல்வது போன்று மக்களுக்கு விளக்கம் போதவில்லை என்றால் இந்த கனவான்கள் மக்களுக்கு தமது வாதங்களை எடுத்து கூறி விளங்க வைக்க வேண்டும். அதை விடுத்து மக்களை குற்றம் சொல்வதும் வன்முறைகளை ஏவுவதும் ஏற்கத்தக்கதல்ல. இலங்கையின் வடக்கு மக்கள் கடந்த இரு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவுடன் வடக்கும் எங்களுடன் என்று கூவித்திரிந்தவர்கள்தான் இன்று இந்த மக்கள் போராட்டங்களை கொச்சப்படுத்துகிறார்கள். மக்கள் சில நியாயமான கேள்விகளை கேட்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லாமல் கடந்து போவது அடாவடித்தனம். அது ஜனநாயகமான ஆட்சி அல்ல. இந்த திட்டத்தை இப்போது அதானி முன்னெடுக்கவில்லை, இலங்கை நிறுவனம் தான் முன்னெடுக்கிறது. எனவே ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று கேட்பது அபத்தம்.
ஒரு திட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதல்ல பிரச்சனை, அத்திட்டம் எவ்வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை பார்ப்பதே முக்கியமானது. குறித்த திட்டத்தின் சூழலியல் தாக்க மதிப்பீடு கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. குறிப்பாக சூழலியல் அமைப்புகள் அனைத்தும் பறவைகளுக்கு பாதிப்பல்ல என்று இந்த தாக்க மதிப்பீட்டில் கூறப்பட்டுள்ள கருத்தை வன்மையாக கண்டித்து இந்த மதிப்பீட்டை முழுமையாக நிராகரித்துள்ளன. மன்னார் வளமான ஓர் உயிர் பல்வகை தன்மை கொண்ட பிரதேசம். பறவைகளை பொறுத்தவரை மன்னார் தீவு முக்கியமான இடம்பெயர்வு தங்கள் பகுதியாகவும் மத்திய ஆசிய பறக்கும் பாதையின், அதாவது சென்ட்ரல் ஏசியன் ஃபிளைவே முக்கிய நுழைவு புள்ளியாக பல மில்லியன் பறவைகளை ஆண்டுதோறும் இலங்கைக்கு அழைத்து வரும் பகுதியாகவும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 250 இனங்களைச் சேர்ந்த சுமார் 15 மில்லியன் பறவைகள் இலங்கைக்கு வருகின்றன. மன்னார் பறவைகளின் புகலிடமாக உள்ளது. ஆண்டுதோறும் 1 மில்லியனுக்கும் அதிகமான பறவைகள் இங்கு வாழ்கின்றன. இதில் 175 புலம்பெயர்ந்தோர் மற்றும் 162 இனப்பெருக்க வகைகள் உள்ளன. இது இலங்கையின் பறவை பன்முகத்தன்மையில் 65% ஆகும். மன்னாரில் பதிவு செய்யப்பட்ட 337 பறவை இனங்களில் 24% அழியும் அபாயத்தில் உள்ளன. மன்னார் இலங்கையில் மிக முக்கியமான கடல் பறவை இனப்பெருக்க தளமாக அமைகிறது. இவை நீர்ப்பறவைகளுக்கான மன்னாரின் உலகளாவிய முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. வளமான பறவை பன்முகத்தன்மை இலங்கையின் மன்னாரை முதன்மையான பறவை சுற்றுலா தலமாக மாற்றியுள்ளது. பறவை வாழ்விடங்களுக்கு அப்பால் மன்னார் கடல் புல் படுகைகள், பவளப்பாறைகள், மணல் திட்டுகள், சதுப்பு நிலக்காடுகள் மற்றும் அலை சேற்று படுகைகள் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் செழிப்பான மீன்பிடி மற்றும் கடலோர பல்லுயிர் பெருக்கத்தை ஆதரிக்கின்றன. அதன் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பொருளாதார முக்கியத்துவத்தை அங்கீகரித்து இலங்கை அரசாங்கம் மன்னாரில் 5 பகுதிகளை பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்களாக அறிவித்துள்ளது. அவற்றில் வங்காலை சரணாலயம், விடத்தல் தீவு இயற்கை காப்பகம் ஆகியவை அடங்கும். நிறுவப்படவுள்ள காற்றாலைகள் இந்த பறவைகளின் பல்வகைமையை முற்றாக அழிக்க வல்லன. படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி பறவைகளின் வழித்தடங்களிலேயே இந்த காற்றாலைகள் அமையவுள்ளன. இந்த படம் இத்திட்டத்திற்கான எவ்வாறான தகவல் மறைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை விளக்கும் ஓர் உதாரணம் மட்டுமே. கடந்த ஜூன் மாதம் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சண்டே டைம்ஸ் பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணலில் இவ்வாறு சொல்லியிருந்தார். மன்னாருக்கு அருகிலுள்ள காற்றாலைகள் பற்றிய கவலைகளை பொறுத்தவரை நான் இதை சொல்ல வேண்டும். பலர் கூறுவது போல் மன்னார் ஓர் சொர்க்கம் அல்ல. காற்றாலைகள் பறவைகளை அழிக்கும், வனவிலங்குகளை அழிக்கும் என்று சமூகத்தில் உள்ள சில பிரிவினர் கூறுவது என் பார்வையில் மிகவும் தவறானது. சிலர் தவறாக இவ்வாறு எச்சரிக்கிறார்கள். நான் அந்த பகுதியை பார்வையிட்டேன். இந்த கோட்பாடுகளை ஆதரிக்கும் எதையும் நான் காணவில்லை. நீங்கள் மன்னாரிலிருந்து வடக்கில் பூநகரி வரை செல்கிறீர்கள். அது வெறும் பழுதடைந்த நிலம்.
மக்கள் பறவைகளை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் அங்கு பறவைகள் இல்லை. இந்த பகுதிகளை தேசிய அபிவிருத்தியில் ஒருங்கிணைப்பது நம் கடமை. மன்னாரிலிருந்து மின்சாரம் தயாரிக்க முடிந்தால் நாம் ஏன் அதை செய்யக்கூடாது? இந்த கூற்று மிகவும் முக்கியமானது. அரசாங்கத்தின் பொறுப்புக்குரிய அமைச்சர் உதிர்த்த சொற்கள் என்பதால் மட்டுமல்ல, துறை தோய்ந்த நிபுணர்களையே அமைச்சர்களாக நியமித்திருக்கிறோம் என அரசாங்கமும் அவர் தம் ஆதரவாளர்களும் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளும் நிலையில் அவர்களின் யோக்கிதை தெரியும் வெளிப்படும் தருணத்தில் சிரித்துவிடவே தோன்றுகிறது. நிறைவு குறிப்புகள். கடந்த 6 ஆண்டு கால பகுதியில் இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க சக்தி தொடர்பான ஆய்வுக்காக பலரை நேர்காண கிடைத்தது. கொள்கை வகுப்பாளர்களின் மனநிலை மிக தெளிவானது. இன்று இலங்கையின் முழு நிலப்பரப்பும் இலங்கை அரசுக்கு சொந்தம். எனவே எப்பகுதியிலும் எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் செய்யும் உரிமை உண்டு. அதை கேள்விக்குட்படுத்த யாருக்கும் உரிமை இல்லை. இந்த மனநிலையுடனேயே புதுப்பிக்கத்தக்க சக்தி தொடர்பான கொள்கை உருவாக்கம் நிகழ்கிறது. எனவே எதிர்ப்புகள் அதன் நியாயப்பாடுகளுக்கு அப்பால் அரசை கேள்விக்குட்படுத்துவதாக, அபிவிருத்தியை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் நோக்கமுடையனவாக விளங்கிக் கொள்ளப்படுகின்றன. இலங்கையின் அரசியலில் அதன் கொள்கை வகுப்பில் இயற்கை குறித்த அக்கறை மிக குறைவு. இயற்கை மீதான குறைந்தபட்ச அக்கறை இருந்திருக்குமாயின் கடந்த 20 ஆண்டுகளில் இலங்கை எண்ணிலா இயற்கைக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை அனுமதித்திருக்காது. இலங்கை தூய சக்தி என்ற ஒற்றை பரிமாணத்தில் இயங்குகிறது. இது ஆபத்தானது. சுடுகாட்டின் மீது உற்பத்தியாகும் மின்சாரம் யாருக்கும் பயனற்றது. தூய சக்தி மீதான அளவு கடந்த நம்பிக்கை ஆபத்தானது. தூய சக்தி முழுமையானதோ முழுமையாக தூய்மையானதோ அல்ல. அதன் பின்னால் உள்ள சூழலியல் சவால்களை தெரியாதோரே இன்று அரசாங்கத்துக்கும் காற்றாலைகளுக்கும் ஆதரவாக கம்பு சுற்றுகிறார்கள். இவர்கள் காற்றிலே கத்தி வீசும் வீரர்கள் என்பதை மக்கள் அறியும் காலம் தொலைவில் இல்லை. நன்றி.